எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கான ஒரு பதிவு அப்படின்னா, police exam final cut off எதிர்பார்த்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கான ஒரு பதிவு தான் இது. ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். உங்களோட மார்க்கு, உங்க கம்யூனிட்டி இதெல்லாம் சொல்லுங்க, உங்களோட கட் ஆஃப் சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எப்பவுமே கட் ஆஃப் அப்படின்றது நான் எடுத்தோம் கவுத்தோம் நம்ம போடவே மாட்டோம். ஒரு டைம் எடுத்து எல்லா மாணவ மாணவிகள்கிட்ட கேட்டுட்டு நம்மளோட கமாண்டை கம்பேர் பண்ணி, அது மட்டும் கிடையாது, இங்கேருந்து ஒரு ஐம்பது மாணவ மாணவிகள் போனாங்க, அவங்ககிட்டயுமே கேட்டு அவங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் விசாரிச்சு எனக்கு தெரிஞ்ச இன்ஸ்டிடியூஷன்ல இருக்க மார்க்கு பல கிரவுண்டில் நம்ம விசாரிச்சு தான் இந்த கட் ஆஃபை வெளியிடுவோம். இந்த கட் ஆஃப் நான் போடுறதே கரெக்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறி தான். ஒரு ஓரளவுக்கு முடிஞ்சதை அனலைஸ் பண்ணி சொல்கிறேன். கம்மியாக இருந்தாலும் ஏற்றுக்கோங்க, அதிகமாக இருந்தாலும் ஏற்றுக்கோங்க, புரியுதுங்களா? நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த கட் ஆஃப் நம்ம கொடுக்கறது ஃபைனல் கிடையாது. இருந்தாலும் நம்ம சொல்றது ஓரளவுக்கு ஒத்து போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. அதுக்காக தான் இவ்வளோ வேகமாக, இல்லைன்னா நான் ரெண்டு நாள் கூட எடுத்திருப்பேன். ஓரளவுக்கு நான் ஜட்ஜ் பண்ணதை உங்களுக்கு சொல்லிடுறேன். கட் ஆஃப் அப்படின்றது போன முறையிலிருந்து, அதாவது போன முறை உதாரணத்துக்கு போன முறை ஜென்ரல் கேண்டிடேட் வந்து எண்பத்தாறு புள்ளி அஞ்சு வந்தது. ஜென்ரல் கேண்டிடேட்டுக்கு எண்பத்தாறு புள்ளி அஞ்சு வந்தது. இந்த முறை அதுல இருந்து ஒரு ரெண்டரை மார்க் கம்மியாக தான் வரும், எண்பத்தி நாலு தான் வரும். அதே மாதிரி B C cut off, B C cut off எண்பத்தி நாலு போன முறை, இந்த முறை அஞ்சு மார்க்காவது கம்மியாக தான் வரும், அஞ்சு மார்க்காவது கம்மியாக தான் வரும். அதே மாதிரி எம்பிசி, எம்பிசிக்கு வந்து போன முறை எண்பத்தஞ்சு, இந்த முறை எண்பத்தி ஒன்னாவது வரும், புரியுதுங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எஸ்சி கம்யூனிட்டிக்கு எண்பத்தி நாலு போன முறை எண்பத்தி நாலு, இந்த முறை எழுபத்தி ஒன்பதுக்குள்ளதான் வரும், புரியுதுங்களா? அதே மாதிரி எஸ்டி, எஸ்டி கம்யூனிட்டிக்கு எண்பத்தி மூணு போன முறை, இந்த முறை எழுபத்தி எட்டுக்குள்ள நிற்கும் அப்படின்றது நம்மளோட அனுமானம். அதே மாதிரி எஸ்சிஏ, எஸ்சிஏ போன வாட்டி எண்பத்தொன்னு தான் இருந்தது, இந்த முறை எழுபத்தி ஆறு தான் வரும் அப்படின்றது நம்மளோட யூகம். அதே மாதிரி பிசிஎம், பிசிஎம் எழுபத்தஞ்சு போன முறை, இந்த முறை எழுபத்தி மூணு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுல இருந்து மார்க் பிசிஎம் குறையுமே தவிர கூடதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அதே மாதிரி ஃபீமேல், ஃபீமேல்ல ஜென்ரலுக்கு போன வாட்டி எழுபத்தஞ்சு வந்தது, இந்த முறை எழுபத்தி ரெண்டுக்குள்ள நிற்கும், புரியுதுங்களா? அதே மாதிரி போன வாட்டி பிசிக்கு எழுபதுக்குள்ள இருந்தது, இந்த வாட்டி அறுபத்தெட்டுலேயே முடிஞ்சிடும், புரியுதுங்களா? அதை தாண்டி போகாது. அதே மாதிரி எம்பிசி, எம்பிசி போன முறை எழுபத்தி ரெண்டு இருந்தது, இந்த முறை அறுபத்தொன்பது. இது ஒருவேளை கூடுமே தவிர குறையதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி எம்பிசியை பொறுத்தவரை. எஸ்சிக்கு போன வாட்டி எழுபது, இந்த முறை அறுபத்தெட்டு வர வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி எஸ்டி, எஸ்டிக்குமே போன முறை அறுபது, இந்த முறை ஐம்பத்தெட்டுக்குள்ள நிற்கும். ஒருவேளை கூடுமே தவிர எதுவுமே கம்மியாக வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி எஸ்சிஏ, எஸ்சிஐக்கு வந்து போன வாட்டி அறுபத்தஞ்சு, இந்த வாட்டியும் அதே அறுபத்தஞ்சு தான் வர வாய்ப்பு இருக்கு. கம்மியாகுமான்னு கேட்டா கம்மியாக வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா கமெண்ட்ல வந்திருந்த மார்க்கே பார்க்கும்போது அறுபத்தஞ்சுக்கு மேலே தான் இருந்தது. அதை கம்பேர் பண்ணும்போது அறுபத்தஞ்சுக்குள்ள நிற்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிசிஎம் பிசிஎம் ஒரு மார்க்கு இறங்கி வரும் அப்படின்றது நம்மளோட கற்பனை கற்பனை. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸுக்கு ஏன் சொல்லலை அப்படின்னா, ஸ்போர்ட்ஸுக்கு எம்பி எம்பிசிக்கு வந்து அதே கட் ஆஃப் வர வாய்ப்பு இருக்கு. மீதி எல்லா கம்யூனிட்டிக்கும் ரெண்டு மார்க்கு குறைஞ்சி வரும். முக்கியமா வார்டு வார்டு நம்ம இதுலேயே கமாண்ட் வந்துருந்தது. ஒரு செவன்டி அந்த மாதிரி மார்க்கெல்லாம் நிறைய பேர் வச்சிருந்தாங்க. இருந்தாலும் வார்டு கோட்டாவை பொறுத்தவரை செப்பரேட்டா மறுபடியும் என்கிட்ட கேட்காதுங்க, வார்டுக்கு தான் நிறைய கால் பண்ணிட்டு இருக்கீங்க. வார்டு கோட்டாவை பொறுத்தவரை போன முறையில இருந்து ஒரு ரெண்டுல இருந்து ஒரு மூணு மார்க்கு குறைஞ்சுதான் வருமே தவிர அதிகமா வராது. அப்படின்னா போன முறை என்ன கட் ஆஃப் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்க மார்க்கு அடிப்படையில உங்களுக்கு வருமா வராதா அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் எக்ஸர்வீஸ்மேன் வந்து ஒருத்தங்க தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. முக்கியமா இந்த வருஷம் எக்ஸர்வீஸ்மேன் நிறைய பேர் அட்டன் பண்ணவே இல்லை, இதுதான் உண்மை. அதனால மேக்சிமம் அட்டன் பண்ண எக்ஸர்வீஸ்மேனுக்கு அந்த வேலை கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுதான் கட் ஆஃப், புரியுதுங்களா? இது வந்து நான் திருப்பியும் சொல்றேன், இப்ப நம்ம எடுத்திருக்கிறதுல இருந்து குறையுமே தவிர கூடதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஒருவேளை வந்தது அப்படின்னா ஒருவேளை மார்க் ஏறி வரலாம், ஒரு மார்க்கு இறங்கி வரும். இதுதான் மாற்றம் இருக்குமே தவிர பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்காது அப்படின்றது என்னோட ஜட்ஜி. இது எதுக்கு நான் சொல்றேன்னா, நம்ம ஜட்ஜ்மெண்ட் எப்பவுமே கரெக்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு அனுமானம் தான். திருப்பி அதான் பதிவு பண்ணிக்கிறேன். அதனால இந்த மார்க்குக்குள்ளதான் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இதுல மார்க் நீங்க கம்மியா எடுத்துருக்கலாம். ஏற்கனவே ஒரு மாணவர் சூசைட் பண்ணிட்டார் அப்படின்ற ஒரு விளம்பரத்தையும் நான் பார்த்தேன். அதனால தான் கட் ஆஃப் போடுறதுக்கே பயந்துகிட்டே இருந்தேன். நம்ம ஒருவேளை கம்மியாக கொடுத்து யாராவது ஏதாவது மனபாதிப்பு ஆயிடக்கூடாது அப்படின்ற எண்ணத்துல தான் பெருசாக நான் அதை பற்றி ஃபோக்கஸ் பண்ணல. இதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலான்னு தான் நினைச்சேன். இருந்தாலும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தனால தான் இந்த கட் ஆஃபே நான் ரெண்டு நாளாக வேலை பார்த்து போட்டிருக்கேன். நான் மறுபடியும் பதிவு பண்ணிக்கிறேமா, இது கன்ஃபார்ம் கிடையாது, புரியுதுங்களா? ஓரளவுக்கு நான் தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஒருவேளை ரொம்ப மார்க் கம்மியாக இருந்தது அப்படின்னா அடுத்த எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நிறைய பேர் வந்து மார்க் குறைஞ்ச மாணவ மாணவிகள் நோட்டிஃபிகேஷன் வருமா போலீஸுக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நிச்சயமா வரும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆட்சி மாற்றம் இருந்தாலும் ஆட்சி மாற்றம் இல்லைனாலும் கால்ஃபர் கண்டிப்பா ஆகும். ஆகஸ்ட் உள்ள கண்டிப்பா வரும். நீங்க இப்பவே படிச்சா மட்டும்தான் உங்களால அச்சீவ் பண்ண முடியும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த முறை கொஸ்டின் எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால தான் கட்டாஃபே இறங்கிடுச்சு. கிரவுண்டும் ரொம்ப மோசமாக தான் இருந்தது, நிறைய பேர் நல்லா பண்ணல. ஒரு போலீஸ் எக்ஸாமுக்கு தயாராகக்கூடிய மாணவ மாணவிகளாகிய நீங்கள் எல்லாத்துலேயுமே பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த வேலையை வாங்க முடியும். பழைய மாதிரி கிடையாது. முன்னாடி எல்லாம் காம்படிஷன் ரொம்ப கம்மியாக இருந்தது, இப்போ அப்படி கிடையாது. அதனால இப்பத்துலேருந்தே படிக்க ஆரம்பிங்க. உங்க உங்களுக்கு எங்கேயாவது போய் இன்ஸ்டியூஷனில் சேருங்க, இல்லை வீட்டிலேருந்து படிக்கிறதா இருந்தால் வீட்டிலேருந்து படிங்க. ஆனால் இப்போவே படிங்க. அதுதான் திருப்பி திருப்பி சொல்லுவேன். எந்த ஐடியாவுமே இல்லை அப்படின்னா எங்கேயாவது ஒரு இடத்துல போய் ஜாயின் பண்ணி படிங்க. அப்பதான் ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள இருந்து உங்களால் படிக்க முடியும். இதுதான் உண்மை. தொடர்ந்து படிங்க, வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.